வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஹஜ்ரத் Abu Hurairah ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாட்களில் மிகவும் சிறந்தது வெள்ளிக்கிழமை. ஆகவே அந்த நாட்களில் என் மீது அதிகமாக ஸலவாத்தை சொல்லுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இப்பொழுதே ஸலவாத்தை துவங்குங்கள். நமது இந்த நொடியை துவங்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். இந்த மூன்று ஸலவாத் ஓதுறதுக்கு எத்தனை நொடிகள் நமக்கு ஏற்பட்டுச்சு? குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் கூட ஆகல. ஆனா இந்த ஒரு நிமிஷம் நம்ம ஓதுறதுனால ஒரு சலவாத்துக்கு பத்து நன்மை என்று முப்பது நன்மைகளை நாம் சம்பாதி சம்பாதித்திருக்கின்றோம் என்று சொன்னால் இன்னும் பல சிறப்புகள் ஸலவாத்து ஓதுவதனால் நமக்கு கிடைக்க இருக்கின்றது. அது என்ன என்ன என்பதை தொடர்ந்து அடுத்தடுத்த பாட்டுல நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். ஸலவாத்துடைய சிறப்புகளை பத்தி தெரியணும்னு சொன்னா நம்ம KALEEMI ISLAMIC MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபை ஆக வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதே மாதிரி மறக்காம ஷேர் பண்ணுங்க.